Sairam. என் பெயர் Muralikrishnan. Sathya Sai Seva organisation Tamil Nadu, from Salem district I'm coming. So இந்த Ati Rudra Maha Yajnam சேவையில் எங்களுக்கு பங்கு கொள்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்பளித்த சுவாமிக்கு இந்த தருணத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய வாழ்க்கையிலே, ஏன் என்னுடைய பிறவியிலேயே இது ஒரு புனிதமாக நான் கருதுகிறேன். சுவாமியுடைய ஹண்ட்ரட் செனட் இயரில் நடக்கிற இந்த Ati Rudra மகாயங்கத்தில் எங்களுக்கும் சேவையில் பங்கு கொண்டு எங்களையும் ஒரு சேவா ரித்விக்காக மாற்றும் பகவானுடைய பொற்பாத கமலங்களில் அனந்த கோடி நன்றிகளையும் நமஸ்காரங்களையும் சமர்ப்பித்துக் கொண்டு எப்போதும் பிரார்த்தித்துக் கொள்கிறோம் சேவைக்காக. ஜெய் சாய்ராம்.